உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு. மொத்தம் 13 வண்டிகள். காரை குறைச்சு போன அண்ணே, நீ பைக்கை விரட்ட வேண்டாம், பைக் போற வழியா உள்ள விரட்டி போகுது. முதலாவதாக LC Lakshmanan நினைவாக பாலா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மீண்டும் பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. சார் போட்டும். இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Mutha Karuppar. மூன்றாவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. சார போறீங்க, இந்த பைக் போங்க, பைக் போங்க, போங்க, கமிட்டி வந்து போங்க முன்னாடி.
வேணாம் வேணாம் வேணாம், ஓட்டு ஓட்டு
தற்பொழுது மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வடவயல் துறை கோனார்.
ஓடிங்க ஓடிங்க அடே ஓடிங்க. நம்மள இல்லை நம்மள இல்லை. வேணாம் வேணாம்,
அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும். மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. பரிசு கட்டிக்கிறீங்க.
ஓடி ஓடிங்க.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வேகத்துல அட்வான்ஸா போயிடணும். லாரி கிடக்கு யாரும் மாடு பிரிச்சிட வேண்டாம்.
ஆ ஓகே.
முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. மூன்றாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Mutha Karuppar. நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், காலக்கம்மாய் வட்டாயிரமுடைய ஐயனார் வடவயல் துறை கோனார். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா. ஆறாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஏழாவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா. எட்டாவதாக K Pudupatti K A Ambal, Ettimangalam ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். மொத்தம் 13 வண்டிகள். மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, தேனி மாவட்ட KK பட்டி சந்திரனா, மணப்பட்டியார் பேரன் கமலா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, கம்பத்து லெனினா, கரிமூட்ட பாக்கியராஜா. மாடு கவனம் அடைச்சுக்கிறாங்க, எல்லாரும் விரசு ஓட்டிக்கிறீங்க. பெரிய ரோடு, ரொம்ப கவனமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு.
ரைட்ல போய் பின்னாடி போயிட்டு வா, ரைட் சைடில் வச்சு.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை யாசின்.
தேனி மாவட்டம் இணைந்து நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம்.ஆர். கௌசிக் மகாதேவ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா.
ரைட் வை, நல்லா ரைட் வை.
மூன்றாவதாக மீண்டும் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம்.ஆர். கௌசிக் மகாதேவ் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக அரிம்பளம். தற்பொழுது நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Poyyavayal Sri Muthu Karuppar.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் காலக்கம்மாய் வட்டாயிரமுடைய ஐயனார் வடவயல் துறை கோனார்.
ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடிங்க. ஆ வேணாம் வேணாம், ஓடிங்க, அப்படியே ஓடிங்க. அதான் பின்னாடி போயிட்டு வந்துட்டியா முன்னாடி.
அப்படியே முன்னாடி போயில ஒதுக்கிக்கிட்டே போனேன் வர்ற வண்டியெல்லாம். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர்.
அடே கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடிக்கல, உங்களை தானே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அட்வான்ஸாக ஓடிங்க.
வருகின்ற சாரதி கருப்புத்துறை யாசின். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா சார்ந்த லெனின். மூன்றாவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம்.ஆர். கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே. பட்டி சந்திரன் சந்துரு. நான்காவதாக கே புதுப்பட்டி KKP Sembulingam Poyyavayal Sri Muthukaruppar Maran. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி ஹரி. அண்ணே நின்று போகணும். 13 வண்டியில 4 மாடு தனியா, ஒண்ணு இல்லன்னே பைக்கனே.
ஒரு வழியை விட போய்க்கணும். ஓடி ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம்.ஆர்.
வேணாம் வேணாம், பின்னாடி ஒன்றா வருது நல்லா வெயிட்.
கௌசிக் மகாதேவ்.
அத்தா மாடு மாடு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக முறுக்கு ஓடை தேனி மாவட்டம் பொன்வீரன் சாய் கிசாரா.
ரோட்டை பார்த்து ஓட்டு. ஓட்டி ஓட்டி.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை. மூன்றாவதாக மீண்டும் பொன்பேத்தி உப்பார்பட்டி. நான்காவதாக கே புதுப்பட்டி KKP Sembulingam Poyyavayal Sri Muthu Karuppar. 4 மாடு தனியா. முத மாடு பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம்.ஆர்.
அண்ணா ஓடி ஓடி ஓடி. சார் அட்வான்ஸாக ஓடிக்கிறேன்.
கௌசிக் மகாதேவ்.
போகட்டும். இரண்டாவதாக தேனி மாவட்டம்
ஆ ஓகே. ஓடி ஓடி.
முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா. பைக் வாங்க, பைக் வாங்க. இப்படி வாங்க, யாரும் அவங்க யூடியூப் ஓட்ட முடியாது பாவம், அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காதீங்க. மூன்றாவதாக தற்பொழுது K Pudupatti KKP Sembulingam Pudiyavayal Sri Mutha Karuppar. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. அப்படியே நிக்கட்டுச்சா. பைக்கு கிடக்கு, காரு கிடக்கு, கவனம், பஸ் கிடக்கு.
அண்ணே ஓடி ஓடிங்க. அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
கொடிக்கு 2000. மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, கம்பத்து லெனினா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா? நீங்க சொன்னதுலேயே ஒரு பயந்து பண்ணிட்டார்.
அண்ணே அண்ணே.
இன்னும் இருக்கா? இன்னும் போகணுமாப்பா? ஓ, பச்சை கொடி தெரிஞ்சிருக்கு.
ஆ
இடம் இல்லையா?
புரியல. இல்லை கொடி வந்துருச்சுடா, ஓரம் கட்டியா.
வரிசை கட்டிங்க கருப்பு துறைன்னு எல்லாரும் வரிசை கட்டி போங்க. பச்சை கொடி வர போ. காரு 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 பைக் போங்கப்பா. முதல் மாடு தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா. இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Pudiyavayal Sri Mutha Karuppar.
சென்றாஜுக்கு
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
வேணாம் வேணாம், அப்படியே போ.
13 வண்டியில 4 மாடு தனியா.
லெனினா வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா தேனி மாவட்டம் கே கே பட்டி சந்திரனா.
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா அவர்களுடைய மாடு.
சென்ட்ரா வச்சுக்க. சென்ட்ரா கோட்லேயே போ. சென்ட்ரா சென்ட்ரா வச்சுக்க. கோடு கோடு தான் சென்ட்ரு.
இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி திரு முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி அரி.
ஓடிக்க.
மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. நான்காவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. Bike வாங்க, பைக் மாட்டுக்கு பக்கத்துல கூட இங்க வந்துருங்க.
ஓடி ஓடி ஓடி.
உங்களுக்கு வந்து ஜைலோக்காருக்கு முன்னாடி இடம் கொடுத்துட்டேன், அதுல போயிடணும். மகாதேவ்.
கட் பண்ணி கட் பண்ணி ஃபோனை கட் பண்ண லைவ் ஓடாதுல்ல.
ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
மெதுவா.
ஆறாவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா. பைக் போங்கப்பா, காருக்கு இடையூறு இல்லாம போங்க முன்னாடி அட்வான்ஸா. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை. இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. மூன்றாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
லெஃப்டில் வை, லெஃப்டில் வை.
பெருசு ஓட்டிக்கங்க, மறிக்க கூடாது. லெனின் இதோட ரெண்டாவது பின்னோட்டாளி இறங்கி தார் போட்டா இன்னி அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். தம்பி, இன்னி இறங்கி மறிச்சீங்கன்னா பேர் அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். பெருசு மட்டும் தான் ஓட்டிக்கிறோம். தார் போட்டு பைக்கு பைக்கு கவனம் லெனின் பைக்கு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். முன்னாடி போற பைக்கு போங்க, போட்டுக்கிட்டு ஆறு அடிச்சு ஏழு அடிக்காத தொலைஞ்சு போறதுன்னா தொலைங்க முன்னாடி. முதலாவது K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar Maran அவர்களுடைய மாடு.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி அரி. இரண்டாவதாக பொன் பேத்தி. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிஷாரா. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. 1 2 தனியா, 3 4 தனியா. முதமாடு K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthukaruppar Maran அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு.
வேணாம் வேணாம், நான் சொல்லும் போது மட்டும் ரைட்டில் இப்போ வேணாம்.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிஷாரா அவர்களுடைய முறுக்கு ஓடையா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthukaruppar Maran அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் ஹரி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி நாளும் மாடு தனியா.
வேணாம் வேணாம், ஓட்டு சொல்கிறேன்.
மதால தேவர்
ஓட்டுறா ஓட்டுறா.
புதுப்பட்டியா பொன்பேத்தியா கருப்பு துறையா சக்திவேலா ஏறிக்க ரெண்டு சாரதி வண்டியில ஏறிக்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை யாசின். இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthukaruppar Maran. 1 2 மாடு தனியா.
பின்னாடி போவான். ரைட். ஆ.
மூன்றாவதாக முறுக்கோடை, நான்காவதாக பொன்பேத்தி. 3 4 பின்னாடி ஒரு வீடியோ போய் பாத்துட்டு வாங்கப்பா. பின்னாடி யார் போயிருக்கா? யாரோ போயிருக்காங்களா? ஒரு ஆள் போங்க. 3 4 அடைச்சிக்கிறாங்களான்னு பாருங்க.